லைவ்ல யாரும் வர மாட்டீங்க, எல்லாம் சரியில்லை. ஆனால் ஒருத்தரா வாங்களேன், கொஞ்ச நேரம் போடுறேனே. மக்களே, இந்த பையன் பேச்சை கேட்டுன்னு வந்தேன் மக்களே.
எங்க மக்களே?
இங்கே தான் மக்களே, இந்த பையன் தான் மக்களே இந்த வேலை பண்ணானே. ஐயா ஆ மக்களே, மக்களே ஒருத்தர் கூட காணுமே மக்களே.
யாருங்க?
நான் மக்களே எல்லாம் பிஸியாக இருக்கீங்க போலது. நான் கொஞ்ச நேரம் போடுறேன், பார்ப்போம். ஒரு 10 நிமிஷம் பார்ப்பேன். யாரும் வரலன்னா மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன். இந்த பையன் தான் எல்லாம் பண்ணதெல்லாம்.
வந்தாங்க பாருடா.
வேண்டாங்க, யாரும் வரலடா. ஹாய், அது ஆ வந்துட்டார் மறுபடியும்.
மெசேஜ் பண்ணுது. கொய்யாக்காய் சாப்பிட்றீங்களா கேள்.
இங்கே வருங்க, இருங்க நான் என்ன காட்டுறேன்.
ஏய் அதெல்லாம் கடாரா.
வருங்க, ரோடு கிராஸ் பண்ணுறோம்.
வேற காட்டுறது.
கால் வலி ஏற்றிக்கிச்சு, என்ன பண்ணுறது தெரியல கலை. என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்களேன். ஐயோ ஏ மொத்தமாகவே ஒரு 20 கிலோமீட்டர் தான். எப்படி வாடா, மொத்தமாகவே ஒரு 20 கிலோமீட்டர் தான் தாண்டி இருப்போம். அதுக்குள்ளே கால் வலி ஏற்றிக்கிச்சு. போடு போடு. நான் மக்களே இப்படி பண்ணிட்டாங்களே, நடக்க முடியல, கால் வலிக்குது. டீ ஒன்று குடி ப்ரோ. ப்ரோ டீ குடிச்சிட்டேன் ப்ரோ, இப்போ தான் டீ பிஸ்கட்லாம் குத்தாங்க, குடிச்சிட்டேன்.
இருந்தாலும் கால் வலிக்குது.
குடிச்சிட்டு அது குடிச்சதுக்கு அப்புறம் தான் ப்ரோ காலே வலிக்குது. என்ன பண்ணுறது தெரில ப்ரோ.
What bro very wrong bro.
call வலிக்குது. தேங்காய் எண்ணெய் தேடுறோம், அதுவும் கிடைக்க மாட்டேங்குது. எல்லாம் டபாலே இருக்குது. டபால இருந்தால் உள்ளே ஊற்றிக்குது பேக்கில்.
அப்புறம் எறும்பு வைக்குது.
ஸோ எறும்பு வேறு வந்துடுமா. ஃபஸ்ட் போகிறதுனால ஒரு பிளானே இல்லை ப்ரோ. நானாக அப்படியே போயின்னுக்கிறேன் ப்ரோ. என்ன பண்ணலாம் ப்ரோ? இன்னும் ஒரு எவ்வளோ தூரம், ஒரு எத்தனை கிலோமீட்டர் தான் போனோம்?
எதுக்கு இன்னும் 150 கிலோமீட்டர் நடக்கணும்.
150. அட அது கோயிலுக்கு போகிறது போகிற வழியில் காரனோட வந்து ப்ரோ, அங்கே ஒரு மண்டபம் வச்சுருக்காங்களாம்.
காரணடையா?
அங்கே போயிட்டே தூங்க போகிறோம் ப்ரோ. அதுக்குள்ளே என்ன கதி ஆக போகிறோன்னு தெரியல ப்ரோ.
ஒரு ஃபோன் எடுத்து வாங்க தூங்கி போக போகிறானோ?
பெருமாளே கோவிந்தா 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 கோவிந்தா.
இல்லை
ப்ரோ இந்த பையன் தான், இந்த பையன் பண்ண வேலை தான்.
நான் இல்லைங்க, இவன் தாங்க.
இவன் தாங்க,
இவன் தாங்க என்ன கூட்டின்னு வரான்.
இவன் தாங்க, இவன் பண்ண வேலை தாங்க.
இவன் தாங்க என்ன கூட்டின்னு வரான்.
ஏய் அங்கே வேறு ஒருத்தன்ல ஹாய் சொல்கிறான்.
இல்லை.
வாங்கி போகிறாங்க, கூப்பிட்றாங்க பாரு, சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களா பாருடா.
வா, என்ன பண்ணுறது மக்களை, சொன்னால் கேட்க மாட்றாங்க. என்ன ப்ரோ சொல்கிற? எந்த ஊர் ப்ரோ நீங்கள்? ப்ரோ நாங்கள் சென்னை ப்ரோ, சென்னை.
சென்னை ரெடில்ஸ்.
சென்னையிலேருந்து போகிறோம் ப்ரோ. இந்த சங்கம் வந்து கொடுங்கையூரில் இருக்குது. கொடுங்கையூர்லேருந்து கிளம்பி போயின்னுக்குறோம். கொடுங்கையூர் சென்னையில் இருக்குது ப்ரோ. அந்த சென்னையிலேருந்து நாங்கள் போயின்னுக்குறோம். என்ன ப்ரோ? ஏய் மாமா, அங்கே ஏதோ கும்பலாக இருக்குது பாடுறா. ப்ரோ நீ சொன்ன மாதிரி டீ கொடுக்குறாங்க ப்ரோ.
கண்டிப்பாக மறுபடியுமா?
அங்கே ஒரு கும்பலாக இருக்குது ப்ரோ. இரு ப்ரோ, உனக்கு காட்டுறேன். உனக்கு காட்டாமல் யாருக்கு ப்ரோ காட்டுவேன்? இரு ப்ரோ. ஏப்பா முடியலடா சாமி. அங்கே பாரு ப்ரோ, ஏதோ கொடுக்குறாங்க ப்ரோ. இரு ப்ரோ, நிற்கிறேன். ஆ அங்கேயே தான் ப்ரோ. அங்கே போய்ட்டா ப்ரோ, அங்கே தான். சொந்த ப்ரோ, சொந்த ஊரே வாடகை ஊரே எல்லா ஊரே இதான் ப்ரோ. இங்கே தான் ப்ரோ பிறந்தது வளர்ந்தது, இதோ இந்த மாதிரி நடந்துன்னு எல்லாம் இங்கே தான் ப்ரோ. லாங்குவேஜ் தெரியலையா ப்ரோ? இதா ப்ரோ, நீ எல்லா பாஷையும் கலந்து வரோம் ப்ரோ. ஹிந்தி தோடா தாடா மாலம். அப்புறம் வேறண்ணா இங்கிலீஷு லிட்டில் பிட்டு ஐ டெல்லிங்கு. அப்புறம் மலையாளம், மலையாளம் என்ன குறைச்சி வருவோம்.
குறைச்சி ஏரியா, குறைச்சி ஏரியா, குறைச்சி ஏரியா.
இருக்கு அஞ்சு ஒரு உமா குடும்பம், அது என்ன தெரியும். என் தலைவர் பற்றி ப்ரோ, அது அதனால தெரியும். வேற தெலுங்கு, தெலுங்கு தெரியாது பாபு. கன்னடா, கன்னடா என்ன சொல்கிறது?
தெலுங்கு ஓ,
கன்னடா தெரியல பாபு. లేదు, இது கன்னடா లేదు பாபு, நை லேது பாபு கன்னடா. ப்ரோ நீங்கள் வேலை ஊருன்னு நினச்சேன். ஓ வேறு ஊருன்னு வெளி ஊருன்னு நினச்சிங்களா? இல்லை ப்ரோ, இதே ஊர் தான் ப்ரோ. இங்கே தான் ப்ரோ பிறந்தது, எல்லாமே இங்கே தான் ப்ரோ. பக்கா சென்னைக்காரன் ப்ரோ. இந்த பாரு ப்ரோ, கோடு போட்டுக்கிறேன்னா சென்னையோட அடையாளம் ப்ரோ. அது கோடு போடணும், கண்ணுக்கு முன்னாடியே ஒரு கோடு போடணும், அப்போ தான் ப்ரோ இங்கே நம்புவாங்க.
ரோடு போடணும், ரோடு போடுவாங்க. பேக் பேக் பேக்
இது ப்ரோ பேக் ஏதோ தராங்க ப்ரோ இங்கே.
பேக் எதுவும் தரல.
ஆ இந்த பாரு ப்ரோ.
ரெண்டு பேக் எடுத்துட்டு போகிறாங்க.
ஆ என்ன தராங்க மறுபடியும் டீ பா
மீண்டும் மறுபடியும் மறுபடியும் மீண்டும் மீண்டும்
ப்ரோ. டீ குடிச்சிட்டு ஃபோன் போடுறேன் ப்ரோ.
மீண்டும் மீண்டும்.
கலை ரக்ஷனா அவர் பேர்.
கலை
ரக்ஷன். நான் ஆஃப் பண்ணி வைப்போம்.